அப்பா
இப்பவே கண்ணை கட்டுது.
ஐயா, ஊருக்கு புதுசா?
ஆமாய்யா.
ஏன் என்னாச்சு?
அதை ஏன் கேட்குறேன், தெரியாதனமா இந்த ஊருக்கு வந்துட்டேன். ஒரு டீ சாப்பிடலான்னு போனேன்யா. போனோம் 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 போயிட்டே இருக்கேன்யா. ரயில்வே ட்ராக்ல போகிற மாதிரி போயிட்டே இருக்கேன்.
ரொம்ப தொலைவுங்களா?
ஒன்றரை கிலோமீட்டர் ஐயா.
ஐயோ, பேசாம தூங்கி இருக்கலாம்.
ஊரு ஊருக்கு இருந்தா டீ கடை பொட்டி கடை பக்கத்தில் இருக்கிறதுல என்னையா போயா தண்ணியில் காட்டில் வந்துட்டு.
ரொம்ப சிரமம்.
ஐயா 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 ஐயா, அவசரமாக வீட்டை விட்டு வந்துட்டேன்.
ஆ ஆ ஆ
பீடியை வீட்டில் விட்டு வந்துட்டேங்க.
ஆ
பீடி வாங்கிட்டு வந்து கொடு.
என்ன கேட்ட?
பீடி பீடி
அறியாப்புல தெரியாம கேட்டான்.
ஆ
பீடி வாங்கிட்டு வந்து கொடு.
ஈவு இறக்கம் இல்லாம நடந்துக்கிறாங்களே
அவசரத்தில் சட்டையை மாத்திட்ட, பீடியை வீட்டிலே விட்டுட்ட.
அதேதான் அதேதான் அதேதான்.
இப்போ உனக்கு பீடி வேணும்.
மனுஷன் அவங்க.
நாளைக்கு வரும்போது நாளைக்கு வரும்போது வாங்கிட்டு வரேன்.